வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் இதுவரைக்கும் ஜோதிடர்கள் யாருமே சொல்லாத ஒரு தகவல், ரொம்ப நாளா ஆராய்ச்சி பண்ணி அந்த ஆராய்ச்சியின் விளைவாக நமக்கு கிடைத்த ஒரு அருமையான தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஒவ்வொரு மனிதனுக்குமே ஜென்மம் ஏழு அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே தெரிஞ்சதுதான். ஏழு ஜென்மத்திற்கும் ஏழு விதமான கிரகங்களை இறைவன் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார். அதாவது ஒவ்வொரு ஜென்மத்திலும் ஒரு கிரகம் நாம கட்டாயம் வழிபட வேண்டிய கிரகமாக நமக்கு வருகிறது. அப்ப மொத்த கிரகங்கள் ஒன்பது. அப்ப நவ கிரகங்கள் ஒன்பதுன்னா ஏழு கிரகம் மட்டும் ஏழு ஜென்மத்துக்குன்னா மீதி இரண்டு கிரகங்கள் நம்ம எந்த கிரகத்தை விட்டுடணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வரும். இயற்கையாக சொந்த வீடு உள்ள கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. சொந்த வீடு இல்லாத கிரகங்கள் ராகு கேது கிரகங்கள். இது நிழல் கிரகங்கள் என்றும் சாயா கிரகங்கள் என்றும் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த ராகு கேதுக்கள் ஏழு ஜென்மத்திலுமே எந்த ஒரு ஜென்மத்திலும் தனித்த கிரகமாக வழிபடுவதற்கு ஏற்றதாக நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் வரவில்லை. மீதி இருக்கக்கூடிய ஏழு கிரகங்களும் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ஜென்மத்தில் நாம் கட்டாயம் வழிபட வேண்டிய கிரகமாக, அதன் அதிபதிகள் நமக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் கிரகமாக, அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் கடவுளாக நமக்கு வருகிறார்கள். அப்படி ஒவ்வொரு ஜென்மத்திலும் ஒரு கிரகம் என்று பார்க்கும் பொழுது ஒரு மனிதனின் ஏழு ஜென்மமும் ஏழு கிரகத்தினால் நிறைவு பெற்று விடுகிறது. அப்ப இந்த ராகு கேதுவை எவ்வாறு வழிபட வேண்டும் என்றால், ராகு கேது ஜோதிட சாஸ்திரத்தில் மிகவும் வலிமையான கிரகம். அந்த வலிமையான ராகு கேது என்று சொல்லக்கூடிய சர்ப்ப தோஷத்தை தரக்கூடிய, நாக தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய, திருமண வாழ்வில் மிக பெரிய ஒரு துன்பத்தையும் துயரத்தையும் திருமணத்தில் தடையையும் தாமதத்தையும் தரக்கூடிய இந்த ராகு கேதுவை ஒவ்வொரு ஜென்மத்திலும் நாம் வழிபட வேண்டும். அதனாலதான் ஜோதிடர்கள் கிட்ட போய் நம்ம ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கூட ராகு கேது தோஷத்தை கடுமையாக எடுத்துக்கொள்வார்கள். ஏழு ஜென்மமும் ராகு கேதுவை வழிபாடு செய்ய வேண்டும். ராகு கேதுவிற்கு சர்ப்ப சாந்தி பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஒவ்வொரு ஜென்மத்திற்கும் ஒரு கிரகம் நமக்கு வழிபட வேண்டிய கிரகமாகவும் அதிகம் வழிபட வேண்டிய கிரகமாகவும் இருக்கும். ஒவ்வொரு ஜென்மத்திலும் அது எந்த கிரகம் என்பதை உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பார்த்து அதில் எந்த கிரகம் என்பதை சரியாக தேர்ந்தெடுத்து நீங்கள் அந்த ஜென்மத்தில் வழிபட்டால் நிச்சயமாக நீங்க அந்த ஜென்மத்தில் முழுமையான பலனை அடைவீர்கள். சில நேரங்கள்ல சில கோவில்களுக்கு நம்ம போகவே முடியாது. அப்படி போக முடியாத சில கோவில்கள்ல நம்மையும் அறியாமல் அல்லது நண்பர்களோட, உறவினர்கள் அல்லது குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஒரு கட்டாயத்தின் பேர்ல போய் நம்ம வழிபாடு செய்வோம் அல்லது போயிட்டு வருவோம். அப்ப நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நிகழும். அது எதனால அப்படின்னா, இப்போ ஒருவருக்கு வந்து சிம்ம ராசியா இருக்கார், அவருக்கு ராசி அதிபதி சூரியன். சூரியன் அப்படின்னாலே சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமான் கோவிலுக்கு போய் சிலருக்கு சில விஷயங்கள் நடைபெறாம போனதுண்டு. அப்படி சிலருக்கு சிவபெருமானின் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு சில வேண்டுதல்கள், சில பிரார்த்தனைகள் நிறைவேறாமல் கூட இருந்திருக்கலாம். அந்த கோவில்களுக்கு போய் நான் வந்து சில நேரங்கள்ல பிரார்த்தனை வச்சேன், நடக்காம போனதுண்டு, அல்லது பிரார்த்தனை நான் சரியா வச்சேனான்னு சந்தேகம் இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களையும் அறியாமல் வேறு சில கோவில்களுக்கு, கிரகத்தின் கோவில்களுக்கு செல்லும் பொழுது அங்க விளையாட்டாக சிலர் வேண்டுதல் வச்சதுண்டு, விளையாட்டாக சிலர் பிரார்த்தனை வைத்ததுண்டு, விளையாட்டாக இறைவனிடம் கேட்டதுண்டு. அந்த கேட்ட விஷயங்கள் கேட்ட நாளிலேயே அல்லது நீங்க நினைத்த நாளுக்கு முன்னதாகவே நடைபெற்று உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை, அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு நிகழ்த்தி இருக்கும். அதுதான் உங்களுக்கு இந்த ஜென்மத்தின் கிரகமாகவும் அதன் அதிபதியாகவும் இருக்கும் கோவிலுக்கு நீங்கள் உங்களையும் அறியாமல் சென்று வரும் பொழுது உங்களுக்கு உங்களோட பிரார்த்தனை அது விளையாட்டாக வைத்தாலும் சரி, நீங்கள் மனதார வைத்திருந்தாலும் அது நடைபெற்று விடுகிறது. அப்படிப்பட்ட ஏழு ஜென்மத்திற்கும் ஏழு கிரகங்கள் உண்டு. அதில் உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் எந்த கிரகம் தாயாக, தந்தையாக, உறவினராக, குடும்ப உறுப்பினராக, சகோதரனாக, சகோதரியாக இந்த மாதிரி வரக்கூடிய கிரகம் எது என்பதை உங்கள் ஜனன கால ஜாதகத்தை எடுத்து சரியாக அதை ஆய்வு செய்து அதில் அதிக பாகையில் அதிக டிகிரியில் இருக்கக்கூடிய கிரகம் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு வழிபட வேண்டிய கிரகமாக வருவதால் அந்த கிரகத்தையும் அதன் அதிபதியையும் சரியாக வழிபட்டு அந்த அதிபதியின் சக்தி உள்ள நாளில், அந்த அதிபதியின் ஹோரையில், அந்த அதிபதியின் நட்சத்திர நாளில், அந்த அதிபதியின் கோவில் திருவிழாக்களில் நீங்கள் தான தர்மங்களில் ஈடுபட்டு மிக பெரிய வெற்றியை இந்த ஜென்மத்தில் நீங்கள் பெறலாம். பல கடவுள்களை பல கோவில்களுக்கு வழிபாடு செய்து எனக்கு எதுவும் நடக்கவில்லை அப்படின்னு கவலைப்பட்ட பல நபர்களோட ஜாதகத்துல இந்த நிகழ்கால ஜென்மத்தின் நிகழ் ஜென்மத்தின் இந்த ஜென்மத்தின் கிரகம் எது என்பதை தெரிந்து அதை சரியாக ஆக்டிவேட் செய்து பல்வேறு நபர்கள் தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை அரசியல், கல்வி, கலைத்துறை இந்த மாதிரி எல்லா துறைகளிலும் வெற்றி பெற்று இன்னைக்கு வாழ்க்கையின் மிகப்பெரிய ஒரு உச்ச நிலையில் இருக்கிறார்கள், உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்கள். அரசு பதவிகளில் அசைக்க முடியாத இடத்திலும், எந்த ஒரு நிறுவனத்தை நடத்தினாலும் சரி, தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டாலும் அதில் அவர்கள் முதல் இடத்தை பெற்று இன்று மிகப்பெரிய வெற்றியாளர்களாக திகழ்ந்ததை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரும் தொடர்பு கொண்டு சொல்வதை கேட்டதால் இதை இன்று உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவில் தெரிவித்திருக்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் இந்த ஜென்மத்திற்கான கிரகம் எது, அதை எவ்வாறு ஆக்டிவேட் செய்ய வேண்டும், தசா புத்தி எப்பொழுதெல்லாம் அது ஏற்றதாக இருக்கிறதோ அதை சரியாக பயன்படுத்தணுங்கிற ஒரு முழு தகவல்களையும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பி ஆய்வு செய்து சரியாக தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் இன்னல் இல்லாத, துன்பம் இல்லாத, துயரம் இல்லாமல், மற்றவர்களின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் பழி பாவத்திற்கும் ஆளாகாத ஒரு நிலையை, கடனில்லாத வாழ்க்கையை, கஷ்டமில்லாத வாழ்க்கையை, எல்லா நேரத்திலும் எல்லா வயதிலும் எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.